வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழக அரசு கிட்டேருந்து டிக்கெட் கொடுக்கும் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் கூடவே ஒரு 10 விதமான கேட்டகரியில் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. என்னென்ன விதமான கேட்டகரியில் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் முதலாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு. இந்த அறிவிப்பு எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு வனபத்திரகாளி அம்மன் திருக்கோவில் கோவை மாவட்டத்தில் இருக்குது. அங்கேருந்து அந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு விற்பனையாளர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு 10ஆம் வகுப்பு அல்லது அதுக்கு இணையாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அது போக காவலருக்கு 2, கூர்க்காக்கு 1, ஏகலவருக்கு 1, சலவை தொழிலாளிக்கு 1, திருவகு 3, அதுக்கப்புறம் பெருவகு 5, அதுக்கப்புறம் உப கோவில் எழுத்தாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். உபகோவில் எழுத்தாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருந்தா அதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக விண்ணப்பிச்சுக்கலாம். இது இப்போ உள்துறை பணியிடங்கள்னு சொல்லி தனியாக ஒரு 2 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஓதுபவர், உபகோவில் மேலக்குழு அப்படின்னு சொல்லி ரெண்டுலேயுமே ஒவ்வொரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கான அந்த அரசு நிறுவனங்களில் நீங்கள் படித்து அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் இந்த 2 கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். மீதி இருக்கிறதுக்கெலாம் ஜஸ்ட் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அது போக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி அவங்க சேலரியும் வேறுபட்டிருக்கு. அது எல்லாமே இந்த காலத்தில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்க சில தகுதிகள் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/7/2024 அன்றைக்கி 18லேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்து மதத்தை சார்ந்தவர் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் பிற மதத்தினராக இருந்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உடல் தேக்கத்தோடு இருக்கணும், நல்லா ஃபிசிக்கல் ஃபிட்னஸோடு இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பல விதமான கேட்டகரியில் பதவிகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு அப்ளிகேஷனில் ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அனுப்பணும். நீங்கள் 2-3 போஸ்ட்டுக்கு அனுப்ப விருப்பப்பட்டீங்கன்னா தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் தனித்தனியாக அனுப்ப வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு எதிராக நீங்கள் எதுவும் வழக்கு தொடர்பு பண்ணியிருக்கீங்க, அதுலேயும் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னா நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது நேரடி பணி நியமனம் மூலியமாக தான் எடுக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்துக்கு விதிமுறைகள் உட்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வர விண்ணப்பங்களை சரிபார்த்து தகுதியான விண்ணப்பங்களை மட்டுமே நேர்முக தேர்வு, அவங்க சொல்கிற குவாலிஃபிகேஷனுக்கு ஓகே, நீங்கள் தகுதியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் நேர்முக தேர்வுக்கு உங்களுக்கு அழைப்பாங்க.
இதுக்கான விண்ணப்ப படிவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் அலுவலகத்தில் நீங்கள் நேரில் போய் தான் ஒரு 100 ரூபா செலுத்தி நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ண முடியாது. உங்களுக்கு அப்ளை பண்ண விருப்பம் இருந்தீங்கன்னா நேரடியாக அந்த அட்ரஸுக்கு போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி சென்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ் இங்கேயே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்திற்கு இந்த அட்ரஸ்லாம் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்குற மாதிரி இருக்கும். வாங்கி உங்கள் பேசிக் டீட்டெயிலாக ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் இதே அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை போகிற நான் எப்படி போகிற சென்ட் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயே நீங்கள் வாங்கி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த அலுவலகத்திலே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுக்கணும்னா தாராளமாக கொடுத்துட்டு வந்துடலாம். இதுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா 30/6/2025 அன்றைக்கி சாயங்காலம் 5:45க்குள்ளே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் அனுப்பிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம்.